எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சிறப்புலி நாயனார். சிறப்புலி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். பொன்னி நாட்டில் பொருள் இன்மையால் வேண்டுபவர்களுக்கு இல்லையெனாது ஈயும் தன்மை உடையவர்கள் வாழும் ஊர் திரு ஆக்கூர். இந்த ஊரில் உள்ள இறைவனுக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற திருநாமமும் உண்டு. அந்த ஊரில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் சிறப்புலி நாயனார். இப்பெருந்தகையார் நிதி மழை பொழிவது போல ஈந்து உவக்கும் வள்ளலாய் திகழ்ந்தார். சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் 1000 அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் செய்தார் நாயனார். அன்றைய தினம் 999 அடியார்கள் வந்துவிட்டார்கள். ஆனால் இன்னும் ஒரு அடியார் வரவேண்டுமே என கலங்கி நின்ற நாயனார் இறைவனிடம் முறையிட்டார். அப்போது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரத்தில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆக்கூர் இறைவனுக்கு ஆயிரத்துள் ஒருவர் என்ற திருநாமமும் வழங்கப்படுகிறது. சிவனடியார்கள் மேல் பேரன்புடையவராகவும் விளங்கிய சிறப்புலி நாயனார் அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி இன்சொல் கூறி திரு அமுது அளிப்பார். வேண்டுபவர்கள் விரும்புவதையெல்லாம் பஞ்சாட்சர மந்திரம் ஓதி குறைவரக் கொடுத்து மகிழ்வார் நாயனார். இவருடைய திருத்தொண்டில் மகிழ்ந்த சிவபெருமான் இவருக்கு சிவலோகத்தில் வீடு பேறு வழங்க ஈசனின் திருவடி நீழலை அடைந்தார். கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சிறப்புலி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.